ஸோ ரெண்டாவது மேட்ச் யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா வீர பிரபா vs athu brothers. So Veeraprabha toss win பண்ணி ஃபீல்டிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஆறு ஓவர் அஞ்சு ஸ்பெல். ஸோ இன்ட்ரெஸ்டிங்காக போகும். ஸோ பவுலர் அவர் பேர் பார்த்தீங்கன்னா சின்ன கடவுளாம். ஸோ வேற மாதிரி இருக்குதுங்க பேர். ஸோ அத்து பிரதர்ஸ் வந்து ஸ்ட்ரைக்கில் வந்திருக்காரு சக்தி, நான் ஸ்ட்ரைக்கில் ஹாரூன். விறுவிறுப்புக்கு பஞ்சம் இருக்காது. ஸோ கடைசி வரைக்கும் பயங்கரமாக போகுங்க. ஃபர்ஸ்ட் பால் அக்ராஸ்
சிறந்த முறையில் ஒழித்து எறிவிடுகின்ற எத்தனை ஓட்டங்கள் பெற வாய்ப்பு ஒன்றா இருந்தா அங்கே ஒரு சிறந்த நடந்து கொண்டு
லெக் திசையில் குட் ஃபீல்ட் சிங்கிள். ஸோ ஸ்ட்ரைக்கில் ஸ்ட்ரைக்கில் ஹாரூன், சாரி டிஃபென்ஸ் விட்டு இருக்காரு. கண்டிப்பாக ஒரு சிங்கிள் கிடைக்கும்.
மிக சிறந்த முறையில் ஸ்ட்ரைக் செய்யப்பட்ட பந்து
அக்ராஸ் கேட்சுக்கான வாய்ப்பா, கையிலே போய் மாட்டிருக்குங்க. ஸோ விக்கெட் ஆகி வெளியேறாரு சக்தி.
என்ற முறையில் தனது முதலாவது விக்கெட்டை
ஸோ நியூ பேட்ஸ்மேன் கோவிந்த் ஸ்ட்ரைக்கில். ஒரு டிஃபென்ஸ் மைண்டுங்க. ஸோ கேப்பில் போயிட்டு இருக்கு.
சிறந்த முறையில் தடுத்தாடப்பட்ட இதற்கிடையில் எத்தனை ஓட்டங்கள் பெற வாய்ப்பு?
ஸோ ஓடி தான் எடுக்கணும்.
இயற்கை சீற்றங்களுக்கு விழாக்குழு பொறுப்பல்ல. இதற்கிடையில்
டூ ரன், பெரிய சுத்து, leg bye dot. Last one across.
மிக சிறந்த முறையில் தடுத்து ஆடப்பட்ட பந்து.
So இங்கே கிடக்கு கல்லில் பட்டு ரெண்டு ரன் முயற்சி,
இதற்கிடையில் எத்தனை ஓட்டங்கள் பெற வாய்ப்பு? ஒன்றா இரண்டா? இதற்கிடையில்
டூ ரன் ஓவர். ஸோ ஒரு ஓவருக்கு ஆறு ரன் அடிச்சிருக்காங்க, ஒரு விக்கெட்டை இழந்து அத்து பிரதர்ஸ். ஸோ ரெண்டாவது ஓவரை போட அரசு ஃபர்ஸ்ட் பாலை விட்டு தட்டியிருக்காரு.
மிக சிறந்த முறையில் தடுத்து ஆடப்படுகின்ற ஒன்று
எவ்வளோ தூரம் போனாலும் அங்கே ஒன்று தான் கிடைக்கும். செகண்ட் பால் அகேன் கேப்பே தட்டுறாருங்க.
இதற்கிடையில் எத்தனை ஓட்டங்கள் பெற வாய்ப்பு?
நிறைய ரன்ஸை பொறுக்கியே எடுக்கிறாங்க.
அங்கே ஒரு சிறந்த ஃபீல்டால் கோல் செய்யப்பட்ட இடையில்
சிங்கிள். இந்த பால் ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட், ஆறுக்கான வாய்ப்பு.
என்னவாக மாறும்?
வாவ், ஸ்ட்ரைட் திசையில் அடிக்கக்கூடிய முதல் சிக்ஸுங்க கோவிந்த் பேட்லேருந்து. கண்டிப்பாக இவர் ஸ்டிக் லைனில் தான். இந்த பால் கொடி ஏற்றிருக்காரு, கேட்சுக்கான வாய்ப்பு இல்லைங்க, ஆளே இல்லாத இடத்துல விழுந்திருக்கு. Good try, two run.
இதற்கிடையில் ஆட்டம் நடந்து மிக சிறந்த முறையில்
மிகப்பெரிய ஒரு wide. Again straight to straight,
மீண்டும் தூக்கி அடிக்கப்பட்ட என்னவாக மாறும்?
கையில் பட்டு வெளியே விழுந்திருக்குங்க அங்கே ஸ்ட்ரைட் திசையில். லைஃபுங்க, இருந்தாலும் எப்படி போனாலும் ஆறு தான் கோவிந்த் பேட்லேருந்து.
ஆறு ரன் பெற வாய்ப்பு.
வாவ், காலை போட்டு தடுத்தாருங்க, இல்லைன்னா போல்டை பிடுங்கியிருக்கோம். So over. So ரெண்டு ஓவருக்கு இருபத்தி மூணு ரன் அடிச்சிருக்காங்க அத்து பிரதர்ஸ், ஒரு விக்கெட்டை இழந்து. மூணாவது ஓவரை போட முத்து. ஸோ பவுலிங் ஸ்டைல் இவரது நல்லாயிருக்கும்.
மூன்றாவது மேல் பந்து ஷார்ட் பால் மிக சிறந்த முறையில் வீசப்படுகிறது.
இறங்கி போய் பெரிய ஷாட்டுக்கான முயற்சி, டாட். ஸோ கீப்பர் க்ளோஸ் போயிருக்காரு.
ஆட்டத்தில் நடந்து வந்து மிக சிறந்த முறையில் வீசி அடிக்கப்படுகிறது.
அக்ராஸ் அங்கே கையிலே போய் சிக்கியிருக்குங்க.
என்ன மாறா
ஸோ விக்கெட்டாகி வெளியேறாரு Arun.
என்ற முறையில் தனது இரண்டாவது wicket.
Good bowling for Muthu. So new batsman Gokul
மூன்றாவது கவனத்திற்கு மூன்றாவது ஓவர் முதல்
விட்ட தட்டை பார்த்தாருங்க. ஸோ மிகப்பெரிய ஒரு வைடு தான் இது. இந்த பால் நல்ல ஒரு கட் ஷாட்டுங்க ஆஃப் திசையில்.
மிக சிறந்த முறையில் கழுத்தாடப்பட்ட அதை விட சிறப்பாக ஃபீல்ட் செய்ய இதற்கிடையில் எத்தனை ஓட்டங்கள்?
ஸோ சிங்கிள். ரெண்டு சிக்ஸ் அடித்த பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில் Govind. Wow, what a shot!
மிக சிறந்த முறையில் வீசி அடிக்கப்படுவாங்க.
அங்கே
என்ன மாறா
ஆஃப் திசையில் அடிக்கக்கூடிய மிகப்பெரிய ஆறுங்க கோவிந்த் பேட்ல இருந்து.
ஆறு ரன்களை பெற வாய்ப்பு. இப்பந்திற்கு ஆறு ரன்கள் பெற வாய்ப்பு
எந்த திசையில் வருதோ அந்த திசையில் கரெக்டாக ஃபினிஷ் பண்ணுறாரு கோவிந்த். இந்த ball across. So umpire signal பவுண்ட்ரிங்க. ரெண்டு பெரிய ஷாட்டுங்க கோவிந்த் பேட்ல இருந்து. இந்த ball step out dot. Bowler comeback over. So மூணு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க Athu brothers. So fifth over first ball ஸ்ட்ரைக்கில் கோகுல். ஃபர்ஸ்ட் பால் விட்டு தட்டியிருக்காரு.
மிக சிறந்த முறையில் கழுத்தாடப்பட்ட பந்து.
அங்கே ஃபீல்டர் கரெக்டாக நின்றுட்டு இருக்காரு.
இதற்கிடையில் எத்தனை ஓட்டங்கள் பெற வாய்ப்பு?
ஒரு சிங்கிள் ஸ்ட்ரைக்கில் கனிஷ்.
மிக சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து.
ஸோ ஏக்கரில் போட்டாருங்க ஸ்டெப் அவுட் பண்ணதுக்கு டாட்.
ரன். மிக சிறந்த முறையில் தூக்கி எறிவிடுங்க.
ஸ்லோயராக போட்டிருக்காரு. ஒரு பொடி ஏற்றிருக்காரு.
என்ன மாறா அவரே போட்டு அவரே கூடி வந்தாருப்பா.
கேட்சுக்கான வாய்ப்பு தான். ஸோ ஆளே இல்லாத இடத்துல விழுந்திருக்கு.
நழுவிடப்பட்ட இதற்கிடையில்
ஸோ பைஸில் ஓவர் த்ரோவில் ஓட்டிருக்காங்க. சிங்கிளுங்க ஓவர் த்ரோவில்.
இரண்டு ரன் பிளஸ் ஒன் டே மொத்தம் மூன்று ரன் நண்பா.
ஸோ ரெண்டு ரன் ப்ளஸ் ஒரு எக்ஸ்ட்ராவில் ஒரு ரன், மூணு ரன்.
இப்பந்திற்கு மொத்தம் மூன்று ரன்.
ஸோ இந்த பால் குட் ஷாட்டுங்க. அகேன் ஒரு ஹைட்டு தான்.
மாறுமா
ஸோ இந்த பால் நல்லா பிடிச்சிட்டாங்க. ஸோ விக்கெட்டாக வெளியேறார் கனிஷ்.
என்ற முறையில் தனது நான்காவது பந்திற்கு சிக்ஸ் அடித்தால் விக்கெட் கிங்.
குட் பவுலிங். ஸோ அஞ்சு விக்கெட் இழக்கிறாங்க அத்து பிரதர்ஸ்.
மிக சிறந்த
வாவ், வந்த ஃபஸ்ட்டு பாலே பெரிய ஷாட்.
என்னமா ஆச்சரியங்க.
மிகப்பெரிய ஆறுங்க. அந்த வாழை தோட்டத்துக்கே போயிடுச்சுங்க.
நண்பா கண்டிலே கிளியா வரா கண்டிலே அடுத்த சிக்ஸ் அடித்தார்.
குட் ஷாட்டுங்க. ஸோ பேட்ஸ்மேன் கிரி ஏன் ஏக்கர் முறையில் வீசினார். Ball bowler comeback dot over. அஞ்சு ஓவருக்கு ஐம்பத்தி ஒன்று, அஞ்சு விக்கெட்டை இழந்து அத்து பிரதர்ஸ். செகண்ட் ஆஃப் ஸ்டார்ட் ஆயிடுச்சு நண்பா. பதினோரு பேர் நில்லுங்கண்ணா, இருபத்தி ரெண்டு பேர் நின்றுட்டு இருக்காங்க. ரெண்டு டீமாக வந்துட்டாங்களோ என்னன்னு தெரில. ஸோ பேட்ஸ்மேன் இறங்கிட்டாங்க. நந்தா அப்புறம் பார்த்தீங்கன்னா அரசு. ஸோ ரெண்டு பேர் களம் இறங்கியிருக்காங்க வீரபிரபா அணிக்காக. So bowler Kamlesh. First ball first பாலே அக்ராஸ் கேட்சுக்கான வாய்ப்பு. அசால்ட்டாக பிடிச்சாருங்க. ஸோ விக்கெட்டாக வெளியேறாருங்க நந்தா. ஃபர்ஸ்ட் பாலே new batsman Surya. Stick line edge போட்டு எங்கெங்க போகுது?
இதற்கிடையில் எத்தனை ஓட்டங்கள் பெற வாய்ப்பு?
அடித்தது எங்கேயோ, பால் போனது எங்கேயோ.
அணி ஒரு சிறந்த புள்ளியால் வின் செய்யப்பட்டு வருகிறது.
சிங்கிள். நியூ பேட்ஸ்மேன் அரசு ஸ்ட்ரைக்கில், நான் ஸ்ட்ரைக்லேருந்து ஸ்ட்ரைக்கில் வந்திருக்காரு. Again stick line defence mind
செய்யப்பட்ட அந்த இதற்கிடையில் எத்தனை ஓட்டங்கள்?
single. So இந்த பால் விட்டு தட்டியிருக்காருங்க ஆஃப் the சைடில்.
ஆட்டத்தை நடந்து வந்த மிக எடுக்கப்பட்ட பந்து என்னவாக மாறும்?
கையிலே போய் சிக்கிருக்கு. விக்கெட்டாகி வெளியேறாரு சூர்யா. ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே ரெண்டு விக்கெட் எடுக்கிறாங்க. ஸோ நியூ பேட்ஸ்மேன் முத்து ஸ்ட்ரைக்கில். டிஃபென்ஸ்
ஆட்டத்தை நடந்து வந்த சிறந்த முறையில் உருட்டி ஆடப்பட்ட பந்து. இதற்கிடையில் எத்தனை ஓட்டங்கள் பெற வாய்ப்பு?
சிங்கிள். விட்டு தட்டியிருக்காரு பேக் திசையில் ஒரு சிங்கிள். ஸோ ஒரு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா நாலு ரன் அடிச்சிருக்காங்க, ரெண்டு விக்கெட்டை இழந்து வீரபிரபா. ஸோ செகண்ட் ஓவர் முதல் பந்து ஒரு இன்சைட் எட்ஜ். குட் கீப்பருங்க இங்கே Dhanaseelan. So first ball wicket.
தனது மிக சிறந்த
இந்த பால் அகைன் விக்கெட்டுங்க. கீப்பர் கையிலேங்க.
முறையில் தனது விக்கெட் இழக்கின்றது.
ரெண்டு பாலுக்கு ரெண்டு விக்கெட். ஸோ இந்த பால் விக்கெட் எடுத்தால் ஆர்டிக்காக மாறும். ஆர்டிக் விக்கெட் எடுப்பாரா?
ஆட்டத்தை நடத்தி வந்து
ஐயோ, ஸோ இங்கே ஒய்டு கொடுத்துருக்காங்க.
என்ன மாறா? பால் அடுத்து நடந்து வந்து
ஸோ டிஃபென்ஸ் ஐயோ பிடிச்சிருக்கலாம். டாட். பால் விட்டு தட்டியிருக்காரு. ஸ்லோயராக தூக்கி போட்டார்.
இதற்கிடையில் எத்தனை ஓட்டங்கள் பெற வாய்ப்பு? ஒன்றா இரண்டா?
சிங்கிள். டிஃபென்ஸ்
சிறந்த முறையில் ஸ்ட்ரோக் செய்யப்பட்ட ரன்.
டாட். இந்த பால் விட்டு தட்டியிருக்காரு. கேப்பில் தான் போயிட்டு இருக்கு.
எத்தனை ஓட்டங்கள்? இதற்கிடையில்
சிங்கிள். ஸ்ட்ரைக்கை தக்க வைப்பார் அரசு. ஓவர். ஸோ ரெண்டு ஓவருக்கு ஏழு ரன் அடிச்சிருக்காங்க வீரபிரபா. மூணாவது ஓவரை போட கோவிந்த். ஃபர்ஸ்ட் பால் பெரிய ஷாட்டு இங்கே கிடக்கு. அவரே போட்டு அவரே பிடிச்சார். காட்டன் போல்டுங்க.
நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில் அஜய் விட்டு தட்டியிருக்காரு. இந்த சர்க்கிள்லேயே கிடக்கு ஒரு சிங்கிள். இது பால் டிஃபென்ஸ் சிங்கிள்
மிக சிறந்த முறையில் தூக்கி எறியப்பட்டதுங்க.
விட்டு கேப்பில் தட்டியிருக்காரு.
என்ன மாறா அந்த ஒரு சிறந்த சீரால் தூக்கப்பட்டு இதற்கிடையில்
ஸோ பவுண்ட்ரிங்க ட்ரை பண்ண நல்லா கோகுல் பவுண்ட்ரி.
ஐயா இதற்கிடையில் இரண்டு ரன் பெற வாய்ப்பு.
ஸோ பால் போலையாங்க டூ ரன்.
மிக சிறந்த வீசப்படுகின்ற
இந்த ball inside edge wicket. Good keeping. மூணாவது கேட்ச் பிடிக்கிறாரு Dhanaseelan. New batsman cross dot over.
மிக சிறந்த முறையில் சொல்றது என்ன மாறா
So மூணு ஓவருக்கு பதினோரு ரன் அடிச்சிருக்காங்க. அஞ்சு விக்கெட் இழந்த Veeraprabha.
ஆட்டத்தை நடந்து கொண்டு
So next new bowler Gokul.
மிக சிறந்த முறையில் அடிக்கப்பட்டிருந்த ஐயா கிராண்டர் ஒன்று பெறுவார்.
Wow, good shot. இங்கே single.
இது அடுத்து நடந்து கொண்டு
Next ball good bowling dot.
மிக சிறந்த முறையில் என்ன மாறா
Again ஸ்லோயராக தூக்கி போட்டிருக்காரு.
என்ன மாறா அடுத்து நடந்து கொண்டு
டாட் ஸ்டிக்கிலே பட்டு இருக்குங்க. Wicket. So umpire signal no பாலுங்க. ஒரு ஃபீல்டர் வந்து வெளியே இருந்திருக்காரு. ஸோ அதனால் நோ பால். இந்த பால் ஃப்ரீட் ஃப்ரீட் பால் அடிச்சிருக்காரு ஸ்ட்ரெயிட் திசையில்.
கேட்ச்
கேட்ச் பிடிச்சாலும் விக்கெட் கன்சிடர்ட் ஆகாது. ஒரு சிங்கிள்
அடுத்து நடந்து கொண்டு மிக சிறந்த முறையில் வீசப்படுகின்ற என்ன மிக சிறந்த முறையில் வீசப்படுகின்ற என்ன மாறா dot ball.
டாட். எல்லா ஷாட்டையும் வந்து ட்ரை பண்ணுறாருங்க. Dot over. So next over முதல் பந்து ஒயிட்.
ஜீரோ அஞ்சு
ஸோ மேட்ச் ஒன் சைடாக மாறிடுச்சுங்க.
மிக சிறந்த
ஸோ அடித்து பார்க்கலாம். ஒரு பெரிய ஷாட்டெல்லாம் வந்து ட்ரை பண்ணலாம்.
விழாவிற்கு முதல் பரிசு வாரி வழங்கிய
கேட்சை விட்டு இருக்கார் keeper.
தலைவர் பாக்யா கடவுள ஸ்கை மாதிரி த்ரீ சிக்ஸ்டி அடிக்கலான்னு பாக்குறேன். அவரு தலைவர் அடிச்சா கூட.
Single leg bye dot. இந்த பால் கொடி ஏற்றிருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பு. ஸோ இங்கே ரன் அவுட் சான்ஸ். பாலே எடுக்கலைங்க. ஸோ ஆறு பாலுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் நாற்பது ரன்னுக்கு மேலே அடிக்கணும். ஃபர்ஸ்ட் பால் பைஸில் ஒரு single. Second ball slower one மிட்டிலே விழுந்திருக்கு. ஸோ ஆல் அவுட்டுங்க. So match win by Athu brothers.